And Sai Pallavi அவர்கள் இருவரையும் ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
நான் கம்மியாக பேசுகிறேன், நீங்கள் எனக்கு சேர்த்து. எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. நான் ஃபஸ்ட் ஜூரிக்கு தான் thank பண்ணுவேன். ஏன்னா இந்த இந்த வருஷத்தில் அவ்வளோ நல்ல நல்ல படங்கள்லாம் வந்திருக்கு. அதில் வந்து they thought that I deserve this, so அதுக்கு ரொம்பவே நன்றி. அண்ட் ஒரு ஆக்டருக்கு எப்பவுமே வந்து ரொம்பவே முக்கியமானது ஒரு நல்ல ஒரு கேரக்டர், அண்ட் அது நல்லா எழுத தெரிஞ்ச ஒரு டிரெக்டர், அண்ட் அதை வந்து ஒரு எக்ஸிக்யூட் பண்ண தெரிஞ்ச டிரெக்டர். அந்த மாதிரி எனக்கு வந்து so happy that I was blessed with director like Rajkumar. And அது எப்படி வந்து கன்சீவ் பண்ணாரோ அதே மாதிரி ஆடியன்ஸுக்கு அது டெலிவர் பண்ணி இந்த அளவுக்கு இந்த ஒரு இம்பேக்ட் கொடுத்துச்சுன்னா அதுக்கு அவர் காரணம். அவர் இப்போ இங்கே இல்லை, அவர் வந்துட்டே இருக்காரு. பட் யா, ஸோ அவருக்கும் நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அண்ட் சம்டைம்ஸ் ஒரு கேரக்டர் நம்ம பண்ண அப்புறம் அஹ், அதோட இம்பேக்ட் வந்து நமக்கு அஹ், தெரியுதா அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட் தான். பட் இந்த படம் நடிச்ச அப்புறம் I think the last two months அதில் ஒரு இந்த ஒரு மாசமா வந்து I've been experiencing so much of love and ஒரு ஓவர்வெல்மிங் ஃபீலிங் ஃப்ரம் இங்கே தமிழ் ஆடியன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கேரளா அண்ட் தெலுங்குல இருக்கட்டும். ஸோ இதுக்கு வந்து ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. இப்போ இந்த ஒன்பதரை மணிக்கு கூட இங்கெல்லாம் நீங்கள் இருந்து இவ்வளோ ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. Thank you very very much. Thank you so much. <laughs> Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ், அஹ், முதல்ல இங்கே வந்து இவ்வளோ நேரம் இருந்து இதை பொறுமையாக ரசித்து கொண்டாண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. அஹ், அஹ், இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் என்ன நான் ரொம்ப அழகான லேர்னிங் இருக்குது, எனக்கு மெமரிஸ் இருக்குது. இங்கே ஒரு ஒரு முறையும் படம் போடும்போதெல்லாம் அவ்வளோ ஆர்வமாக ஓடி வந்து நான் படம் பார்த்துருக்கேன். இப்போ அங்கே நான் இந்த இடத்துல இப்போ நான் ரெண்டாவது முறை விருது வாங்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விருதை கொடுத்தவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. அஹ், முழுக்க முழுக்க இது நித்திலனுக்கு மட்டுமே சொந்தமான விருது. அவனுடைய சிந்தனைக்கும் அவனுடைய செயலுக்கும் அவனோட உழைப்புக்கும் அது. So thanks to Nithilan. அஹ் அப்புறம் நாளைக்கு விடுதலை ரிலீஸ் ஆகுது, தேட்டரில் வந்து படத்தை பார்த்துருங்க. ஆமாம், எதனால இன்னைக்கு சேர்த்து அதுக்கு சேர்த்து பேசுகிறேன். படம் பாருங்கள், படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்னோட சேர்த்து விருது வாங்கின அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்க இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும். ஸோ உங்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மேடையில் இந்த விருது வா விருதை வாங்குறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அதுவும் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I love you all and happy new year. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேரி கிறிஸ்மஸ். வாழ்க, நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி. குமுதா ஏற்கனவே ஹாப்பி, வாத்தியார் நாளைக்கு வந்துடுவார். Thanks baby, I love you baby.
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் ஆகியும் நீங்கள் எல்லாரும் இங்கே வெயிட் பண்ணி இருந்து இந்த கடைசி கட்ட விருது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் இருந்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இதே மாதிரி ஆடியன்ஸ்குள்ளே வந்து இங்கே ஸ்க்ரீன் பண்ணுற இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்காக நிறைய வாட்டி பாசஸ் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அப்படி நான் இங்கே பார்த்த ஒரு முக்கியமான படமாக நான் நினைக்கிறது வந்து ஆரண்ய காண்டம். அந்த படம் தேட்டரில் வரும்போது நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆரண்ய காண்டம் நான் சிஐஎஃப்எஃப்ல தான் பார்த்தேன். ஆஹ் எந்த ஒரு பெரிய மூமெண்ட்டாக இருந்தாலும் அது ஒரு தனி மனித தாட்ல இருந்து ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒருமித்த கருத்து இருக்கிற நிறைய பேர் அதை சேர்ந்து கொண்டு போவாங்க. அப்படிதான் இந்த சிஐஎஃப்எஃப் வந்து இன்செப்ஷன் ஸ்டேஜ்லேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது இருபத்தி ரெண்டாவது எடிஷன்னு இப்போ இந்த நம்பர் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. I think twenty second edition. எல்லா ஊர்லேயும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு நடக்கும். சென்னையிலையும் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகள் இது வந்து தொடர்ந்து சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. எங்கெங்கேயோ நம்ம ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு சென்னையிலையும் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்குது. அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலாக நடந்துகிட்டு இருக்குது வருஷம் வருஷம் அப்படிங்கிறத நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம தமிழ் திரையுலகம் இதை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவங்க இன்டர்நேஷ்னல் சினிமாவோடு நிறுத்தாமல் தமிழ் ஃபிலிம்ஸுக்கும் இப்படி அவார்ட்ஸ் கொடுத்து கௌரவிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you sir, thank you sir, thank you A V M Shanmugam sir. And நேற்று நான் சில பேரை மீட் பண்ணியிருந்தேன். அமரன் ஸ்க்ரீனிங் நேற்று இங்கே நடந்தது. நேற்றும் கூட நிறைய ஃபுல் ஹவுஸ் இங்கே நிறைய பேர் இருந்து படம் பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you Sundar sir, thank you Rekes ma'am, thank you Murali sir, thank you Kannan sir and each and every member of C I F F. And இப்போ பெஸ்ட் ஃபில்முக்கு எனக்கு பெஸ்ட் டைரக்டர்னும் பெஸ்ட்டு ப்ரொடியூசர் கமல்ஹாசன் சார்னு ஆர்கேஎஃப்ஐக்கும் அந்த அவார்டு கொடுத்தாங்க. ஸோ இந்த இடத்துல எஸ் சார், இந்த இடத்துல நான் கமல்ஹாசன் சாருக்கும் திரு மகேந்திரன் சாருக்கும் ஆர்கேஎஃப்ஐல இருக்கிற என்டையர் ஸ்டாஃப்க்கும் டர்மரிக் மீடியாவுக்கும் என்னுடைய நன்றிகளை பதிவு செய்கிறேன். அவங்களே கமல் சார் யூஎஸ்ல இருக்கிறதுனால இங்கே வர முடியலன்னு நினைக்கிறேன். அவங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் சிஐஎஃப்எஃப்ல வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. Thank you, thank you. And மேடையில் இருக்கிற எல்லா பெரியோர்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு இந்த அவார்டு கொடுக்கறதுக்காக கூடினது மட்டும் இல்லாமல் தனித்தனியாக நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துனீங்க. R V Udhayakumar sir, Siva sir tweet நான் பார்த்தேன். இங்கே மேடையில் இருக்கிற நிறைய பேர் வந்து வாழ்த்திருந்தீங்க. நாசர் சார் இப்போ கீழே பேசும்போது அவ்வளோ அழகான அன்பான வார்த்தைகள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி sir. And I would like to dedicate this award to the entire team of Amaran, starting from Sivakarthikeyan. இன்னைக்கு இன்னைக்கு அவார்டு வின் பண்ணியிருக்கிற Sai Pallavi, G V Prakash and cinematographer Sai, editor Kalai, Saindhavi Saindhavi கடைசியில் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு பாடியிருக்காங்க படத்தில். இன்னைக்கு காலையில் கூட அந்த பாட்டு நான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி கேட்டேன் ஃப்ளைட்டில் போகும்போது. Thank you Saindhavi. And entire team of Amaran, art director Sekar, production designer Rajeevan sir, and entire Indian Army soldiers, Major Mukund Varadarajan, Indhu Rebecca Varghese அவர்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்றி. இந்த அவார்டு அவர்களுக்கே சமர்ப்பணம். நன்றி. Thank you, thank you.
ஒரு.